இன்னைக்கு வந்து பிள்ளை வந்து அழுதா ஹாப்பியா இருப்பாங்களா இல்ல தானே? ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் விகே சர்ப்ரைஸ். நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொன்னா வந்து நாங்க இப்ப நூறு நின்று கொண்டிருக்கிறோம். எங்க பின்னுக்கு பாத்தீங்கன்னா நல்லா விலங்கு ஃபுல்லாவே பனி மூட்டம் பனி சூழ்ந்து போயிருக்குது. நாங்க நூறலியாவில நிக்கிறோம்னு சொன்னா வந்து நீங்க நம்பவே மாட்டீங்க இல்லையா? என்ன சம்பவம்னா ஸ்ரீலங்காவுல இப்ப இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தோம்னா இப்ப வந்து பனி பெஞ்சு கொண்டிருக்கு. அதே போல இந்த டைம் எப்படி ஆ டைம்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாங்க இந்த இந்த டைம்ல வீடியோ வந்து ஷூட் பண்ண டைம்ல வந்து நிறைய டிராக்டரா இருக்கலாம், பைக்கா இருக்கலாம், நிறைய வாகனங்கள் வந்து போய் கொண்டிருக்கு. என்ன சம்பவம்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்த சீசன் வந்து வேளாண்மை என்ன நிக்கும் வேளாண்மை அறுவடை செய்கின்ற இந்த தருணத்துல வந்து நிறைய டிராக்டர்ஸ் நிறைய வாகனங்களுடைய போக்குவரத்து அதிகமாக இருந்தது. ஸோ நிறைய நாங்கள் போயிட்டு கொண்டிருக்கக்குள்ள வந்து நெல் இருக்குது, மெஷன் இருக்குது, டிராக்டர் இருக்குது, பல தடைகளை தாண்டி நாங்கள் எங்க போகிறோம் சொன்னா வந்து இன்னைக்கு வந்து ஆஹ் அம்பலாந்துறை என்ற ஒரு கிராமத்துல, அதாவது கொக்கட்டி சோலைக்கு அங்கால இருக்கக்கூடிய அம்பலாந்துறை அந்த இடத்துல வந்து நாங்க நிற்கிறோம். பர்த்டே வெட்டிங்னு சொல்லி நாங்க சர்ப்ரைஸா செஞ்சு கொண்டிருப்போம். ஆனா இப்ப ஸ்பெஷலா வந்து நாங்க முப்பது மங்கள மஞ்சள் நீராட்டு விழாவை வந்து நாங்க நிகழ்ச்சியை வந்து சிறப்பிக்கிறதுக்காக வந்து அவங்களுடைய அக்கா, அவங்களுடைய சித்தி, அவங்களுடைய அம்மான்னு சொல்லி எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் செஞ்சிருக்காங்க. சொல்ற அந்த சகல கிட்லையும் கொடுத்துட்டு வந்து திரைக்க விட போறோம், ஃபயர் விட போறோம். அது சுருக்கமா ஒரு விஷயம் சொல்ல போறோம்னு சொன்னா அக்கா சொல்லியிருக்காங்க, இப்படி தங்கச்சி கொஞ்சம் அள வச்சு காட்டுங்கன்னா அதை சென்டிமெண்டோ சொல்லி அதுக்காக வந்து நாங்க அள வச்சு காட்டுறதா சொல்லி நாங்க முடிவு எடுத்துட்டு அப்படி தரமான வீடியோஸ் நாங்க உங்களுக்கு தரப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக் பேஜ் நீங்க ஃபாலோ பண்ண சொன்னா ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதை யூடியூப் பேஜ் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பெல் பட்டன் என்ன செய்யணுமா கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் எல்லாம் நீங்களும் பார்க்க முடியும். அதே போல டிக்டாக் அன்பான உறவுகள் உங்களுக்கு ஃபுல் வீடியோஸ் நீங்க பாக்குறது கஷ்டப்பட்டு சொன்னா என்னோட ஃபேஸ்புக் டிக்டாக் பேஜ்ல வந்து நீங்க பார்த்துக்கொள்ளலாம். சாரி யூடியூப் பேஜ்ல. ஓகே ரைட் ஓகே வாங்க என்ன பார்ப்போம்.
Halamati Habibu, Halamati Habibu, Vandale Halamati Habibu, Halamati Habibu, Vanda Halamati Habibu, Halamati Habibu, Vandale Halamati Habibu, Halamati Habibu.
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி, ஜாலி ஜாலி அடிப்போலி. ஹல்வா இவலு பபிதாதே இவலு பபிதா ஹல்வா இவலு பபிதாதே ஏ பத்தாதே ஹல்வா இவலு பபிதாதே இவலு பபிதா ஹல்வா இவலு பபிதா.
दे ये बता दे।
ஹலோ ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, தங்கச்சியோட பெயர் என்னம்மா?
அக்ஷி.
சத்தமா சொல்லுங்க, என்ன பேர்?
அக்ஷி.
ராக்ஷி. ஓகே, ராக்ஷி வந்து மிக்கி மாமாவை பார்த்த உடனே பயந்த மாதிரி தெரியுது உங்களுக்கு. பயமா மிக்கி மாமா பார்த்தா? பயமா இல்லை தானே? ஓகே செல்லக்குட்டி, இன்னைக்கு வந்து என்ன ஃபங்க்ஷன் இருக்கு உங்களுக்கு?
கியூபடி தரும்.
ரைட், ஓகே. இனிய புப்புனித மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்வு என்ன? ஓகே மிக்கி மாமா, நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோமா. மிஸ் பண்ணிட்டீங்களா மிக்கி மாமா? இல்லை தானே? ஓகே, வாழ்த்துக்களோட உங்களுக்கு அழகான சாக்லேட் ஓகே ஒன்று இருக்கு. ஓகே, thank you சொல்லல மிக்கி மாமாக்கு? Thank you. ஓகேம்மா, எத்தனை வயசு தாங்க இதுக்கு?
பதிமூணு.
பதிமூணு வயசு. ஓகேம்மா, இன்னைக்கு வந்து உங்களோட ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணட்டாமான்னு சொல்லி எங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து எங்களுக்கு வெளியில இருந்து கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. சரியோ? யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் அனுப்புறேன்னு சொன்னால்?
அம்மி.
அம்மா. அம்மா. ஓகே, வேற? அம்மா தானே அனுப்பியிருப்பாங்க. ஆனா அம்மா அனுப்ப இல்லையம்மா தங்கத்துக்கு இந்த கிஃப்ட் எல்லாம், வேற யாரோ தான் அனுப்பியிருக்காங்க. என்ன மிக்கி மாமா, அம்மா அனுப்பியிருக்காங்களா? இல்லை தானே? அம்மாட்ட கேட்போமா நாம? அம்மாட்ட லேட்டாக கேட்போமான்னு. வேற யார் அம்மா தவிர இப்போ பிள்ளைக்கு கிஃப்ட் எல்லாம் தாருன்னு சொன்னால் யாரா இருக்கும்? அப்ப பிள்ளையோட யாருக்குமே பிடிக்காதா? பிடிக்கும், ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும். அப்படியா? பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னா யாரை பிடிக்கும்?
அண்ணா.
அண்ணாவை பிடிக்கும். அப்படியா? அண்ணாட பேருமா?
வினு.
வினு அண்ணா. எங்க இருக்கிறார் வினு அண்ணா?
அவங்க வந்து மகளூர்.
மகளூர்ல இருக்கிறாங்க. இங்க வந்திருக்கிறாங்களா?
சரி.
தெரியாது. ஓகே, அண்ணாவும் செய்யலமா உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொன்னா வேற யாரா இருக்கும்? ஓகே, நீங்க சரியா சொன்னாதான் நாங்க உங்களுக்கு இந்த டெடி பேர் இருக்கு, எங்களுக்கு நிறைய கிஃப்ட் இருக்கு, நாங்க கூட வேண வைக்கமாமா. அப்படி இல்லைன்னு சொன்னா சாரி டாட் காம் வாங்கிட்டு மாமா, சாக்லேட்டை நாங்க கொண்டு போவோம், சாக்லேட்டை கொண்டு போவோம் நாங்க. ஓகேம்மா, உங்களுக்கு அழகான டெடி பேர் ஒன்று இருக்கு, மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம். ஏமாத்துறாங்கன்னு மிக்கி மாமா. மிக்கி மாமா பாத்தீங்களா, ஏமாத்துறீங்க நீங்க. ஓகே, ரக்ஷிக்கு வந்து என்ன கலர் பிடிக்கும்?
பிளாக் பிடிக்கும்.
பிளாக் பிடிக்கும். வேறு?
கிரீன் பிடிக்கும்.
கிரீன் பிடிக்கும். பிங்க் கலர் பிடிக்காதா?
பிடிக்கும்.
பிடிக்கும், ஆனா அவ்வளவுக்கு பிடிக்காதா? நம்ம அப்படியா? அப்படியா? ஓகே, எங்களுக்குமா சர்ப்ரைஸாக வந்து இந்த கிஃப்ட்லாம் சொல்லிட்டு வந்து எங்களை சொல்லியிருக்கிறாங்க. ரக்ஷி வந்து நல்லா டான்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. உண்மையா பொய்யா? உண்மைதானே? உண்மையா? உண்மையா பொய்யா? உண்மைதான். அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மிக்கி மாமாவோட சேர்ந்து ஒரு டான்ஸ் விளையாடுவோமா? Okay, ready. இந்த உங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று தாரான்னா மிக்கி மாமா ரெடி ஆடிங்க. இல்லை யாரும் பெஸ்ட்டாக டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே,
ஆசை பட வச்சான், ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான், ஆட வர வச்சானே. ஏ உன்னாத்தான் மயிலாட்டம் இருக்கா மலக்கூடை மாமனுக்கா. ஏ பாரா பூவாரா கைசீரா என் வீரா ஏ நெத்தியில நெல்லா வட்டம் வச்ச வண்ணம் சுறா வட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஓசை கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பக்கே ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சுட்டு பட்டாசே பார்த்தா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங்தான் நம்மோட. ஹே ஹே ஏ தப்பேடு போடுறா.
களைச்சு போயிட்டீங்களா? அப்படியா? ஓகே, வந்து நான் பாபா குட்டிகிட்ட கேட்க போறேன். குட்டீஸ், இதுல வந்து மிக்கி மாமா நல்லா டான்ஸ் ஆடினாங்களா, அக்கா நல்லா டான்ஸ் ஆடினாங்களா? மச்சியக்கா எப்படி மிக்கி மாமா நோண்டி? ரைட், ஓகே, அழகா டான்ஸ் ஆடினீங்கம்மா. Okay, good. Okay, இப்போ வந்து கண்டுபிடிக்கல நீங்கன்னு உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட்ல அனுப்பியிருப்பாங்கன்னு சொன்னால் அண்ணா வந்து இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் ஒன்றும் அனுப்பிடலாமா? அதே போல் அம்மாவும் சர்ப்ரைஸாக வந்து பிள்ளைக்கு கிஃப்ட் ஒன்றும் தரையில்லை அப்படின்னு சொன்னா வேற யாரா இருக்கும்? வேற ரொம்ப பிடிச்சுன்னு சொன்ன பிள்ளைக்கு அண்ணாவை பிடிக்கும். ஓகே, வேற யாரை பிடிக்கும்?
அம்மா
அம்மாவை பிடிக்கும். ஓகே, வீட்டை யார் யார் இருக்கிறீங்க?
அம்மா அப்பா அம்மம்மா அக்கா
அம்மா, அப்பா, அம்மம்மா, அக்கா, அண்ணா.
எல்லாம்
அண்ணா வழியில. Okay, right. அப்ப அம்மாவை மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? அப்பா செஞ்சிருக்கீங்களா? அதான் செஞ்சிருக்கலாம், ஆனா அம்மா செஞ்சிருப்போம்னு தான் தெரியுது. அப்பா செய்ய மாட்டோம். அப்படியா? அப்பா பாசம் இல்லையா? பாசம் தான். அப்ப அப்பா டக்குன்னு சொல்லலை நீங்க?
இல்ல
இல்ல, எல்லாரும் செஞ்சிருப்பாங்க. ஓகேம்மா, நீங்க வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குமா? இந்த கிஃப்ட் வந்து இந்த கிஃப்ட் நாம என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? ஓகே, மிக்கிமா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, இந்த கிஃப்ட்டை வந்து என்ன இருக்கும் கெஸ் பண்றீங்களா? என்னவா இருக்கும்? திறந்து டிசீஸே திறந்து வா பவானு. ஓகேம்மா. ஓகே, என்னது? முயல் குட்டிக்கு முயல் குட்டி தந்திருக்காங்க. அப்படியோ பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Right, okay. இதை என்ன செய்யறது இதை வச்சு?
காலையில போட்டு
ஓ, காதுல போட்டுட்டு லைட் பத்து மாமான்னு சொல்லுவாங்க. லைட்டிங் இருக்கா? அதில் சுவிட்ச் ஒன்று இருக்கும் போல பாருங்க. உள்ள உள்ள அந்த மேலே. ரைட், மிக்கி மாமா கண்டுபிடிச்சிட்டார். ஓகே, நெக்ஸ்ட் அங்கால ஓகே, என்ன செய்ய இப்ப செஞ்சு காட்டுங்க. ஓகே, சூப்பர் சூப்பர்மா. ஓகேம்மா, உங்களுக்கு பிடிச்ச விஷயமா அது? யார்கிட்டையும் தெரியாம கேட்டுனீங்களா? இல்லை வேணும்னு சொல்லி இது யார்கிட்ட கேட்டுனீங்க?
அம்மாட்ட கேட்டுட்டீங்க.
அம்மாட்ட கேட்டுருக்கீங்க. வேற யார்கிட்ட கேட்டுருக்கீங்க? அம்மாட்டும் கேட்டுருக்கீங்க. ஓகே, தங்கத்துக்கு வந்து ஃபாரின்ல இருந்தா இந்த சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குன்னு சொன்னா யாரும்மா வெளிநாட்டுல இருக்கிறாங்க? வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா யாருன்னு சொல்றதுதான் தெரியாம இருக்கு அப்படியோ? ஓகே, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் பண்ணுறேன். விக்கிமா அதை கொடுங்க பார்ப்போம். இந்த கிஃப்ட்டுமா நாங்கள் வெளிநாட்டுல இருந்து உங்ககிட்ட செப்பரேட்டா ஆர்டர் போட்டு எடுத்த கிஃப்ட் உண்டு. அது பிரிச்சு பார்ப்போம். சரி, என்ன இருக்குன்னு சொல்லி. ஓகே, சின்ன பாபாக்கு பாலன்னு தந்திருக்காங்களா என்ன? அப்படியா? ஓகே, இப்ப சொல்லுங்க பாப்போம். ஓகே, உங்களுக்கு க்ளூ தாரன். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவு தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸா வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு சொன்னா யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? வெளிநாட்டுல யாருமே இல்லையா? இருக்கிறாங்க. யார் யார் இருக்கிறாங்க வெளிநாட்டுல?
ஆ அண்டா இருக்கா, மாமா இருக்கா, இருங்க.
என்டா இருக்கிறாங்க, வேற மாமா இருக்கிறாங்க, இதே போல நிறைய பேர் இருக்கிறாங்களா? ஓகே, வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாமா தங்கத்துக்கு சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் செய்யணும்னு சொன்னா யாரா இருக்கும்?
யாருன்னு சொல்ல தெரியாது.
யாருன்னு சொல்ல தெரியாது. ஓகே, இன்னொரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் விக்கிமா கொடுங்க பாப்போம். ஓகே, நான் அந்த கிஃப்டையும் பிரிச்சு பார்ப்போம். பிரிக்கிறத பார்த்த உடனே நான் நினைச்சேன் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொல்லி. என்ன இருக்கு? பபிள்ஸ். உடைச்சு பாப்போம். பபிள்ஸ்னு ரொம்ப பிடிக்குமா? எப்படா அப்ப இதுல நீங்க கண்டுபிடிச்சிருக்கணுமே யார் இந்த சர்ப்ரைஸா வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பிப்பாங்கன்னு சொல்லி.
கண்டுபிடிக்க எல்லாம் இருக்கு.
எடுத்துக்கலாம் இருக்குதா? உங்களுக்கு பாசமா பேக் பண்ணி தந்திருக்கான். ஓகேடா, அடுத்ததையும் பிரிச்சு பார்ப்போம் நாம. அப்படியே இருக்கட்டும். ஓகே, எங்களுக்கு பபிள்ஸ் விட்டு காட்டுங்க பாப்போம். Okay, good. ஓகேமா, அதே போல இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்றேன். விக்கிமா அதை கொடுங்க பாப்போம். ஓகேடா, இந்த கிஃப்ட்டை வந்து நீங்க பிரிச்சு பார்க்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்களுக்கு டான்ஸ் ஆடி ஆடி தான் அந்த கிஃப்ட்டுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி நாங்க பார்க்கணும். ஓகே விக்கிமாமா, நீங்க ரெடியோ? ஓகேவா, அதுல ஒரு செலோ டைப் ஒன்று இருக்கலோ, அதை அப்படியே பிடிச்சு டான்ஸ் ஆடி ஆடி இழுங்க பாப்பா, என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? ஓகே, டான்ஸ் காண இல்லை, டான்ஸ் காண இல்லை.
சாகும் நேரத்தில் புலம்பி அழுவாத பூஜா ஆட்டத்தில் இன்னும்
இல்ல இல்ல வர அது உங்களுக்கு பாசமா நிறைய பேக் பண்ணி தந்தவங்க தானே, அதுதான் வந்து வர கொஞ்சம் லேட் ஆகுது என்ன விக்கி மாமா?
ஓகே, பிள்ளைக்கு காசுன்னு சொன்னா ரொம்ப பிடிக்குமா?
அவ்வளோ பிடிக்காது.
அவளுக்கு பிடிக்காது, நல்ல பிள்ளை அப்படின்னு சொன்னா. ஓகேம்மா, இப்போ வந்து உங்களுக்கு ஃபைனல் க்ளோ ஒன்று தரப்போறேன், சரியோ? ஓகே, பிள்ளைக்கு வந்து நெருங்கிய உறவுகள் தான் இந்த சர்ப்ரைஸாக வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அதுல ஒரு உறவு வந்துமா வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அந்த உறவு வந்து யாருன்னு சொன்னா ஒரு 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 யாருன்னு தெரியாது. அதே போல இங்க இருக்கக்கூடியவங்கள ரெண்டு பேரும் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு ஒரு மூன்று பேர் இந்த சர்ப்ரைஸ் வந்து செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால் யாரு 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 யாரா இருக்கும்? யார் செஞ்சிருப்பாங்க? யார் செஞ்சிருப்பாங்க? அம்மா செஞ்சிருக்கீங்களா? ஓகே ரைட். அக்கா செஞ்சிருக்கீங்களா? அதோ அப்ப அக்காட பேர் சொல்லுவே இல்லையே நீங்க.
இல்ல,
இல்ல, அக்கா செய்ய வாய்ப்பு இல்லை.
அம்மா இப்ப அம்மா செஞ்சுன்னு சொன்னா அவங்க ஜாயிண்ட் ஆகி தானே செஞ்சிருப்பாங்க.
ஜாயிண்ட் ஆகி தான் செஞ்சிருப்பாங்க. அக்கா தனியா செஞ்சிருக்கீங்களா? அதோ ஓகேவா? அழகா இந்த மாதிரி சர்ப்ரைஸ் கிட்ட விற்குமா? அதை கொடுங்க பாப்போம். ஓகே, அழகான வச்சுட்டு தந்திருக்காங்க. வச்ச கையில கட்டுவோமா? ஓகே ஓகே, இப்போ வந்து பிள்ளை அம்மா செஞ்சிருப்பாங்க, அக்கா செஞ்சிருப்பாங்க. அதை விட வந்து எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிறவங்களை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படியா? இன்னுமே கண்டுபிடிக்கலையேமா நீங்க சர்ப்ரைஸா வந்து செஞ்சவங்க யாருன்னு சொல்லி. நாங்களும் சும்மா கேட்டுக்கொண்டிருக்கோம். வேணா வைக்கமா அம்மா செஞ்சிருக்கலாமா, அக்கா செஞ்சிருக்கலாமான்னு சொல்லி. வேற யாருமா பிள்ளைக்கு செய்யறேன்னு செய்வாங்க? அழுவீங்களா நீங்க? அழுவீங்களா? இல்ல இல்ல, அழுவீங்களான்னு சொல்ல, அழுவீங்களா? அழுவீங்களா? இல்ல இல்ல, யார் செஞ்சிருப்பாங்க? யாரா இருக்கும்? அழக்கூடாது, அழக்கூடாது. Okay okay, ready ready ready. Okay, Mickey மாமா, மிக்கி மாமா ஒரு டான்ஸ் வரீங்களா? ஆடி காட்டுங்க, ஆடி காட்டுங்க. ஓகே ஓகே, இன்னைக்கு வந்து பிள்ளை வந்து அழுதா ஹாப்பியா இருப்பாங்களா? இல்ல தானே? ஹலோ, ஐயோ, ஓகே, அச்சா பிள்ளை அழக்கூடாது. இங்க பாருங்க, நீங்க அழுத வந்து பிள்ளைக்கு சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்புறவங்க ஹாப்பியா இருப்பாங்களா? ஹலோ ஹலோ, பக்கத்துல இருக்க மிக்கி மாமி தான் இருக்காங்க, பயப்பட வேணாம், சரியா? ஓகேடா, அழக்கூடாது. கண்ணத்துறீங்க வச்சா பிள்ளை, சிரிங்க பாப்போம். சிரிக்க மிக்கி மாமா, இது உங்களோட பொறுப்பு, எப்படி இப்போ சிரிக்க வைக்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகேம்மா ஓகேம்மா. அச்சா பிள்ளை கண்ணு துறங்க. பிள்ளைக்கு வந்து அழகான சர்ப்ரைஸ் கிட்ட ஒன்று இருக்கு. பிள்ளைக்கு வந்து யாரு இப்போ இந்த சர்ப்ரைஸ் வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த போட்டோ ஃப்ரேம் பார்த்து கண்டுபிடிப்போம். ஓகேவா? மிக்கி மாமா கொடுக்க பார்ப்போம். பிள்ளை அச்சா பிள்ளை வர மாட்டார். குட்டி படியா, குட்டி தம்பி, குட்டி தம்பி. அக்கா அல்றா பாத்தீங்களா? அக்காவை சிரிங்க பாப்போம், கொஞ்சம் கொஞ்சம் சிரிங்க பாப்போம். தம்பிக்கு வெக்கம் ஆயிடுச்சு. நீங்க பார்க்க கூடாதுமா, அண்ணா அவங்களை காட்டணுமா? சிரிச்சிட்டு போறீங்க. ஓகே, நீ பிள்ளைய அள வச்சிட்டோம், சாரி. ஓகேவா? இங்க பாருங்க அண்ணா அப்படி. ஓகே, பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்க இல்லாம ஒரு ஃப்ரேம் ஒன்று உங்களுக்கு தந்துருக்குறாங்க. அந்த ஃப்ரேம்ல யாரு இருக்கான்னு சொல்லி பார்ப்போமா? சிரிச்சிட்டு பாருங்க பாப்போம். சிரிங்க. யார் இருக்கிறாங்க? அக்கா இருக்கிறாங்களா? அக்கா இருக்கிறாங்களா? அக்காட பேர் மரு. அக்காட பிடிக்குமா? எவ்வளவுக்கு பிடிக்கும் அக்காவை? எவ்வளவுக்கு பிடிக்கும்? எவ்வளவுக்கு பிடிக்கும்? அக்காவோட நம்ம பக்கத்துல எடுப்போமா? அக்கா தங்கச்சி பக்கத்துல ஓடி வாங்க அக்கா. அக்காவை என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க தங்கம்? ஐயோ. ஓகே, அக்கா வாங்க பக்கத்துல ஓடி வாங்க. பாபா அழுது கொண்டிருக்கிறாவோ. ஓகே, மிக்கி மாமா அக்காவான்னு சொல்லுவேன். பாபா அழ விடாதீங்க. ஓகேவா? இங்க பாருடா. அக்கா பக்கத்துல வந்து நாங்கள் பாருங்க. ஓகே அக்கா, நீங்க அழாம இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் கிஃப்ட் அக்கா தரப்போறாங்க. ஓகேவா? ஓகே, சிரிங்க பாப்போம். கொஞ்சம் சிரிங்க. மிக்கி மாமா என்ன மிக்கி மாமா கொஞ்சம் சிரிப்பு காட்ட மாட்டீங்களா நீங்க? எப்படி சிரிப்பு காட்டுவீங்க? ஓகேவா? ஓகேவா? பிள்ளைக்கு அழகான இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்ப்போம் நாம. கொஞ்சம் சிரிச்சிட்டு பிரிச்சு காட்ட மாட்டீங்களா? இங்க தம்பி கூட்டு கீழே இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற அக்கா அல்றாவான்னு சொல்லு. அக்காவும் அல்றாவ பக்கத்துல இருந்தா ஐயோ. ஆ மிக்கி மாமா ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க மிக்கி மாமா. ஓகே, என்ன இருக்குமா? என்ன இருக்கு? ட்ரிங் இருக்கா? எப்படி கண்டுபிடிச்ச நீங்க? எத்தனை தடவை பார்த்துருப்போம் நாங்களே. ஓகேம்மா, பிரிச்சு பாப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. ஓகே, அழகான ட்ரிங் ஒன்று இருக்கானே. இந்த ட்ரிங்கை வந்து எங்களுக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்குமா சர்ப்ரைஸ் சர்வீஸ் சார்பாக வந்து அக்கா வந்து உங்களுக்கு இந்த ட்ரிங்கை போட்டு விடணும். ஓகேவா? ஓகே, அக்கா போட்டு விடுங்க பாப்போம். அக்கா அல்லாம போட்டு விடணும் அக்கா.
ஓகே, பிள்ளைக்கு ட்ரிங்க் பிடிச்சிருக்குதா? என்ன அடிச்சிருக்காங்களா? ஆர் போட்டிருக்காங்களான்னு? ஓகே, ஹாப்பி ஹாப்பின்னு சொன்னா சிரிக்கணுமாம்மா. ஓகே, இனி அழுதது போதும். பிள்ளை பிள்ளை ஹாப்பி தானே? இன்னைக்கு பிள்ளைக்கு வந்து நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்கிறாங்க, அழகா நிறைய கிஃப்ட் தந்துருக்காங்க. ஹாப்பி தானே? ஹாப்பி. ஓகேம்மா. அப்ப இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்குமா? அதுக்கு முன்னாடி வெளிநாட்டுல உங்களுக்கு சித்தின்னு யார் இருக்கிறாங்களா? யார் சித்தி இருக்கிறாங்க?
தங்கன்
யாருமா? சத்தமா சொல்லுமா? யாருமா?
தங்கன் தங்கன்.
விளங்க இல்லை. கங்காட்டி இருக்கிறாங்க, கங்காட்டி இருக்கிறாங்க. ஓகேம்மா, உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. இது வந்து நம்ம அக்காவும் தங்கம் சேர்ந்து பிரிச்சு பார்ப்போம், சரியா? ஓகே, இந்த கிஃப்டாக சிரிச்சு சிரிச்சு பிரிச்சு பார்க்கணும் ரெண்டு பேரும். போச்சே. ஓகேம்மா, யார் யார் இருக்கிறாங்க? யார் யார் இருக்கிறாங்க? ஓகே, அப்பா, அக்கா, நீங்க, ஆண்டி இருக்கிறாங்களே? இருக்கிறாங்க. ஓகேம்மா, பாபாக்கு இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி யார் தந்துன்னு சொன்னா ரக்ஷுக்கு இவ்வளவு கிஃப்ட் வந்து அக்கா தந்திருக்கிறாங்க, அதே போல வந்து அம்மா தந்திருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆன்ட்டி வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் காசு பொக்கே தந்திருக்காங்க. அதே போல இந்த போட்டோ ஃப்ரேம் வந்து பிள்ளைக்கு தந்திருக்காங்க. மிச்சம் எல்லா கிஃப்ட்டும் வந்து அக்காவும் அம்மா வந்து பிள்ளைக்கு தந்திருக்காங்க. பிள்ளை ஹாப்பியா? ஹாப்பின்னு சொன்னா சிரிக்கணுமேம்மா. Okay, good girl, right. Okay, அக்கா பக்கத்துல இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க. என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? Thank you. அவ்வளோதானா? Love you. Okay, அக்கா ஒரு ஹக்கன் கொடுக்குமா? அக்கா ஒரு ஹக்கன் கொடுக்குமா? ஓகே, அழக்கூடா அழக்கூடா. ஓகே வாட்ஸ்அப்பில் ரைட். ஓகே, ஆண்டிக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
Thank you.
Thank you. எதிர்பார்த்தீங்களா ஆண்டிக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வேணும்னு சொல்லி? இல்லை தானே? பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் தானே? ஹாப்பி தானே? மறக்க மாட்டீங்க தானே? Okay, bye bye.